மரச்செக்கு நல்லெண்ணெயை இப்படி சுற்றி ஊற்றுறணுங்க. ஊற்றி சூடான பின்னாடி இங்கே பாருங்க, நேற்றுக்கு வச்ச சிக்கன் குழம்பு சுண்டை வச்சு வச்சுருக்கிறனுங்க. இப்போ இதைய இதில் ஊற்றிக்கிறனுங்க. இது எப்படி வைக்கிறதுங்கிறது செய்முறையெல்லாம் முந்தைய காணொளியில் உங்களுக்கு செய்து வழங்கியிருக்கிறனுங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்க, குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பின்னாடி இங்கே பாருங்க, முட்டை, வெள்ளைக்கோழி முட்டை இப்போ இதில் உடச்சி ஊற்றுறணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உடையாமல் ஊற்றிக்கணும். ஊற்றின பின்னாடி இதில் ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு பொடி சும்மா அளவாக இங்கே பாருங்கள், இந்த மஞ்சளில் விழுகிற மாதிரி போட்டுக்கோணுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், குருமிளகு தூள் இது வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க. தூவி விட்டுட்டு இப்போ சாதாரண கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்தெடுத்ததுங்க. அப்படித்தான் நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. இங்கே பாருங்க, இதைய இப்படி அதையும் எல்லா பக்கமும் இப்படி தூவி விட்டுக்கணுங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை பெருசு வச்சுட்டு இந்த குழம்பு பூரா இது மேலே விழுகிற மாதிரி இந்த சுக்கு பொடியெல்லாம் நல்லா கரைகிற மாதிரி இப்படி நல்லா இப்படி தொலாவி விட்டு நல்லா வேக வைக்கணுங்க. வேணுங்கிறவங்க திருப்பி போட்டு வச்சுக்கலாமுங்க. இல்லை அப்படியே சாப்பிட்றவங்க அப்படியேவும் சாப்பிட்லாமுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இங்கே பாருங்க, இதைய இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கோட தொட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோமுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய cooking tips, health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு இது வந்து என்னோட மூட்டு வலிக்கு நல்லா பலன் தருதுங்க. இது நாங்கள் ஒவ்வொரு வாரமும் மூட்டு வலி வெரிகோஸ் வெயினுக்கும் இது நல்ல பலன் தருதுங்க. நாங்கள் ஒவ்வொரு வாரமும் பயன்படுத்தும் போது உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய cooking tips, health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் எப்படி தயாரிக்கிறதுன்னு, குரு வித்தை குரு வைத்திய வாழ்வியலை எப்படி.